வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை தமிழக அரசு வழங்க வேண்டும். அது வழங்க இல்லை என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிய பிறகு ஆயிரம் நாட்கள் கடந்த பிறகும் அதை தகவல் வழங்காமல் இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக நில்லாமல் இருக்கின்ற தமிழக அரசை கண்டித்து தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. விழுப்புரத்தில் மருத்துவர் ஐயாவும் காஞ்சிபுரத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் அவர்களும் தலைமையேற்று நடத்தி வருகின்றனர் இந்த ஆர்ப்பாட்டத்தை. இன்றைக்கு மதுரை மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் சண்முகநாதன் அவர்களின் தலைமையிலும் வன்னியர் சங்கம் மாநில துணைத் தலைவர் நடராஜன் அவர்களின் தலைமையிலும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி உடனடியாக தமிழக அரசு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தின் கோரிக்கையான தகவல்களை தருவதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். வன்னியர் இடப்பங்கீடு என்பது யாரோ ஒரு சமுதாயத்துக்கான பங்கீடு அல்ல, இந்த தமிழ் சமூகம் வளர்வதற்கான ஒரு முக்கியமான புள்ளி. அதை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றேன். காலம் கடத்தி வருகின்ற திராவிட அரசை கண்டிக்கும்.